Hi friends, welcome to Forward IAS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தமிழறிஞர் ராசவல்லிபுரம் பிறவி பெருமான் சேதுப்பிள்ளை. சரிங்களா? ராணா ராசவல்லிபுரம் அவர் பிறந்த ஊர், பீனா பிறவி பெருமான் அவங்க அப்பா பேர். சரிங்களா? அதோட சுருக்கம் தான் ரா.பி.சேதுப்பிள்ளை. இந்த ராசவல்லிபுரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது. இவருடைய பெற்றோர் பிறவி பெருமான் சொர்ணம்மாள். அடுத்த இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு 1896, இறப்பு 1961. சரிங்களா? கிட்டத்தட்ட 65 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? 1896லேருந்து 1961 வரைக்கும். இவர் வந்து ஒரு தமிழறிஞர் மட்டும் இல்லை, எழுத்தாளர், வழக்குரைஞர், சிறந்த மேடை பேச்சாளரும் கூட. குறிப்பாக எதுகை மோனையில் எழுதுவதிலும் பேசுவதிலும் வல்லவர். அதனாலேயே சொல்லின் செல்வர் என்று தருமபுரி ஆதீனம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். சரிங்களா? அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சொல்லின் செல்வர் என்று தருமபுரி ஆதீனம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். சரிங்களா? அந்த சொல்லின் செல்வர்ன்ற கொஸ்டின் வந்து TNPSC நிறைய தான் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக அவரோட டாப்பிக்கில் முக்கியமாக கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து இவர் எழுதின தமிழ் இன்பம் அப்படின்ற நூல். சரிங்களா? தமிழ் இன்பம் அப்படின்ற நூலின் ஆசிரியர் ரா.பி.சேதுப்பிள்ளை. இந்த நூலுக்காக தான் வந்து 1955 சாகித்ய அகாடமி விருது வாங்குவார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா இவரோட அந்த தமிழ் இன்பம் அப்படின்ற நூல் தான். ஸோ இந்த பாயிண்ட்டுமே வந்து கண்டிப்பாக கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்யுளுக்கே உரிய எதுகை மோனையை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ரா.பி.சேதுப்பிள்ளை தான். நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான நூல்கள் பார்த்துருவோம். ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும். சரிங்களா? இந்த கொஸ்டின் ஏற்கனவே TNPSCயில் கேட்டிருக்காங்க. தமிழகம் ஊரும் பேரும் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க, ரா.பி.சேதுப்பிள்ளை. இது வந்து ஒரு ஆய்வு நூல். அதுக்கப்புறமா மேடை பேச்சு, செந்தமிழும் கொடுந்தமிழும். சரிங்களா? இந்த செந்தமிழும் கொடுந்தமிழும் ஏற்கனவே வந்து TNPSCயில் கேட்ட கொஸ்டின் தான். சரிங்களா? செந்தமிழும் கொடுந்தமிழும் ஆசிரியர் ரா.பி.சேதுப்பிள்ளை. இதுபோக இவர் திருநெல்வேலி நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றியிருக்கார். தமிழ் ஆசிரியராக சென்னை பல்கலைக்கழகம், பச்சையப்பன் கல்லூரி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் இந்த இடங்கள்லாம் தமிழ் ஆசிரியராக வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. வீரமா முனிவர் பற்றி இவர் சொன்ன வாசகம் வந்து ரொம்ப பிரபலம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஏற்கனவே TNPSCயில் கேட்டிருக்காங்க. அந்த வாசகத்தை பார்த்தாருன்னா, தேம்பாவணி கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் பொன்னூலாக காட்சியளிக்கிறது, சதுரகராதி முத்தாரமாக காட்சியளிக்கிறது, வீரமா முனிவர் தமிழ் முனிவராக காட்சியளிக்கிறார். சரிங்களா? இதில் அந்த வீரமா முனிவர் தமிழ் முனிவராக காட்சியளிக்கிறார் என்று கூறியவர் யாருன்னு ஏற்கனவே கேட்டிருக்காங்க TNPSCயில். சொன்னவர் ரா.பி.சேதுப்பிள்ளை. அந்த வாசகத்தை திரும்ப பார்த்துடலாம். தேம்பாவணி கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் பொன்னூலாக காட்சியளிக்கிறது, சதுரகராதி முத்தாரமாக காட்சியளிக்கிறது, வீரமா முனிவர் தமிழ் முனிவராக காட்சியளிக்கிறார் என்று கூறியவர் ரா.பி.சேதுப்பிள்ளை. அவ்வளோதான் friends. So exam point of வியூவில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் செல்வர் யாருன்னு கேட்பாங்க, ரா.பி.சேதுப்பிள்ளை. அப்புறம் இவரோட தமிழ் இன்பம் நூலை பற்றி கேட்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல். எந்த வருஷம்னு கேட்பாங்க, 1955.
அதுபோக செய்யுளுக்கே உரிய எதுகை மோனையை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்பாங்க. அதுவும் ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்கள் தான். ஸோ thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.